You a dangerous girl. Those eyes looking up at
A hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கார்த்திகை தீபம் அந்த விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் எல்லார் வீட்லேயுமே விளக்கு ஆல்ரெடி வச்சுருப்பீங்க. வச்சுருக்க விளக்க தான் வந்து யூஸ் பண்ணுவோம். சில பேர் வீட்டில் இருக்காது, உடஞ்சிருக்கும். சில பேர் வந்து புதுசாக வாங்குவீங்க. நானும் வந்து இதை வந்து போன வருஷம் புதுசாக வாங்கின விளக்கு தான், இந்த வருஷம் அது இதுவாகிடுச்சு. ஸோ வந்து போன வருஷம் நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி விளக்கு என்னமோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த டுவெண்ட்டி விளக்கு தான் வந்து இந்த வருஷம் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். Because வந்து ஒன் இயராக நம்ம அதை எடுக்கவே இல்லை. ஸோ வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, காலையிலேயே ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி தண்ணி கூட வந்து கொஞ்சோண்டு சர்ஃபு, நான் போன வாட்டி யூஸ் பண்ணும்போது அந்த திரிலாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டேன். என்ன பேலன்ஸ் இருந்தாலுமே லைட்டாக கொஞ்சம் வாஷ் பண்ணி தான் வச்சுருந்தேன். பட் இந்த வாட்டியுமே நம்ம வாஷ் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணுறதுக்காக வந்து தண்ணியில் ஃபுல்லாக சர்ப் சர்ப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வச்சுருந்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து அதில் போட்டேன். அதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் நல்லா ஊறினதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொஞ்சம் கை வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். Because வந்து அந்த எண்ணெய் வந்து அப்படியே படிஞ்சு ஒரு மாதிரி ஒயிட் இதுவாக ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அதை நான் வந்து அப்படியே கை வச்சே கொஞ்சம் தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். நம்ம விளக்கு ஃப்ரண்ட்டில் அந்த எரிஞ்ச பிளாக் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் அதுவுமே கொஞ்சம் தேய்ச்சா போகும். அது போய் நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதனால் அது அப்படியே இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து நான் என்ன பண்ணிட்டேன், விளக்கு வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டேன். விளக்கு வந்து நல்லா கழுவிட்டு தென் வந்து நான் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே நான் ஊற விட்டுட்டேன். அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற விட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் என்ன நினச்சிட்டேன், ஊர் அப்படியே ஊறட்டும், ஒரு ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஊறினா அடுத்த நாள் நம்ம எடுத்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் யோசித்தேன், இன்றைக்கி தான் கார்த்திகை தீபம், ஸோ நம்ம இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே எடுத்து வந்து காய வச்சிட்டேன். காய வச்சதுக்கப்புறம் தென் காஞ்சது எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி கார்த்திகை தீபம்ல, ஸோ வந்து நம்ம இன்றைக்கி தான் எல்லாத்தையுமே வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே தட்டி தட்டி எடுத்துக்கிட்டேன். தட்டி தட்டி எடுத்த விளக்கு எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஆல்மோஸ்ட் காஞ்சிடுச்சு. லைட்டாக சைடில் கொஞ்சம் ஈரமாக இருந்தது, அதுவுமே காஞ்சிடுச்சு. தென் அதுக்குள்ளே நம்ம போய் படியெல்லாம் பெருக்கிட்டு வருவோம். பெருக்கிட்டு நம்ம கோலம் போடலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் கடைசியில் நான் கோலம் கூட போடல. Because எனக்கு கோலம் போட தெரியாது. கொஞ்சம் கோண கோணையாக ஏதோ ஒன்று போடுவேன். நம்ம கோலம் போடுற விலாக் வந்து தனியாக <laughs> ஒரு வீடியோவில் போடுறேன். தென் வந்து இது அயன் மாதிரி இருந்துச்சு, அது என்னென்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிவிட்டு படியெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். படியெல்லாம் க்ளீன் பண்ணோடனே எல்லா விளக்குமே எடுத்து எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். கீழே வச்சு எண்ணெய் ஊற்றினா எண்ணெய் கீழேயும் ஊற்றுது, வீடியோவும் எடுக்கிறேன், ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் ஒரு தட்டை எடுத்து எல்லாத்தையுமே அடுக்கிட்டு அதில் திரியெலாம் போட்டுட்டு, சரி இதிலேருந்து நம்ம எண்ணெய் ஊற்றுவோம், இதை வந்து கீழே ஊற்றினாலுமே நம்ம வழிச்சு வழிச்சு அதிலே ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானே நினச்சிக்கிட்டேன். நான் உடனே வந்து எல்லா விளக்குலையுமே வந்து திரி போட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி விளக்கு கிட்டே இருக்கும் என்கிட்ட. ஸோ வந்து நம்ம படி எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம வைக்கலாம். ஆக்சுவலி வந்து நம்ம எதுக்கு வந்து இது கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பிரைட்னஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இவ்வளோ நாள் இருந்த சேட்னஸ் எல்லாமே போயிட்டு இன்றைக்கி ஒரு பிரைட்னஸ் வரும் அப்படின்றதுக்கு தான் எனக்கு வந்து நிறைய பிரைட்னஸ் தேவைப்படுது என் வாழ்க்கையில். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா வந்து நிறைய விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்றிட்டேன். எனக்கு அதுவுமே இல்லாமல் அவுட்லுக்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, மாடியிலலாம் லைனாக நம்ம வைக்கலாம், அழகாக தான் இருக்கும். பட் வந்து காற்றுல வந்து க அப்படியே காற்றுல வந்து இந்த பக்கம் ஏற்றினா இந்த பக்கம் போகும், இந்த பக்கம் ஏற்றினா அந்த பக்கம் போகும். அப்படிலாம் பண்ணால் நம்மளுக்கே டென்ஷன் ஆகிடும். ஸோ வந்து டென்ஷன்லாம் ஆகாது, நம்ம டயர்ட் ஆகிடும், அவ்வளோதான். அதனால் வந்து நான் நான் வந்து மாடியில் வைக்கிற ரிஸ்க்கெல்லாம் நான் எடுக்க விரும்பலை. ஸோ வந்து நம்ம இருக்க விளக்க வந்து வீடு எல்லா வீ வீட்டு வாசக்கால்லையே வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு. ஆல்மோஸ்ட் எங்கள் வீட்டு வாசக்கால்லே வந்து ஏழு வாசக்கால் கிட்ட இருக்குது எங்கள் வீட்லேயே. ஸோ அதுக்கே வந்து பாதி சரியாக போயிடும். ஸோ வந்து எல்லா விளக்குமே வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி எல்லாத்துலேயுமே எண்ணெய் ஊற்றிட்டேன். எல்லாத்துலேயுமே எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு லிட்ரு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கோம். எண்ணெய் ரெண்டு லிட்ரு வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்குமே ஊற்றினேன். எல்லாமே வந்து நல்லா இன்றைக்கி சொல்லணுன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லா இடத்துலையுமே ப்ளேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து நாங்கள் எங்கள் வீட்டு வாசலில் வச்சது தான். நான் உங்களுக்கு வீடியோஸ் காட்டுறேன் எப்படி நாங்கள் ஃபுல்லாக விளக்கு வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கீழே படிக்கட்டில் வச்சுருந்தேன். எல்லா விளக்கும் வச்சுட்டேன். ஒரு ஒன் ஹவர் எரியணுன்னா திருப்பி திருப்பி நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருந்தால் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம விளக்கு எடுத்துன்னு போய் ஆட்டி அப்படி இப்படின்னு பண்ணுறதுலே பாதி விளக்கு போயிட்டுருக்கும். ஸோ வந்து நான் எல்லா விளக்குமே வச்சுட்டு சரி நம்ம ஸ்னாப் எடுப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா விளக்கு விளக்கு மாதிரியே தெரியல, ஏதோ பிரைட்டாக தெரியுது. நானும் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் விளக்கு மாதிரி ஆங்கிள்லயும் இடம்
எங்கள் அக்காவை வீடியோ எடு, போஸ் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இடம்
கடைசி வரைக்கும் என்னால் ஒரு ஃபோட்டோ கிளியராக எடுக்க முடியல. தென் வந்து நான் எங்கெல்லாம் விளக்கு வச்சேன் அப்படின்னு சொல்லி வெளியே வெளியே வீட்டை விட்டு வெளியே சைடு போய் விளக்கு இது பண்ணேன். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, சடனாக வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸே என்னென்னா கரண்ட் வந்து போயிடுச்சு. கரண்ட்டு போகவே வந்து என் விளக்கு வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. உங்களுக்கே தெரியுதா, கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துருந்தது. ஸோ வந்து என் விளக்கு ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இந்த இதை ஃபுல்லாகவே நான் விளக்கு வச்சுருந்தேன். பட் வந்து படி ஃபுல்லாக நான் வைக்கல, ஜஸ்ட்டு லைட்டாக படியில் இங்கே மட்டும் வச்சுருந்தேன். இங்கேயும் கீழேயும் மட்டும் வச்சுருந்தேன். தென் வந்து நம்ம கீழே போய் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் இறங்கிட்டேன். Because வந்து கரண்ட்டு போனால் ரொம்ப நல்லா தெரியும், அதுக்காக வந்து நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படி மூணு வெளியவும் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஹாப்பியாக போயிடுச்சு நான் வச்சப்போ. கரண்ட்டு நம்மளுக்கு கரண்ட் இருந்திருந்தா கூட இவ்வளோ அழகாக தெரிஞ்சிருக்காது நம்ம விளக்கு. கரண்ட் போகவே தான் நல்லா பிரைட்னஸோடு தெரியுது. ஸோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு வாழ்க்கையில். அப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கதவு இருக்க எல்லாத்தையுமே நான் விண்டோஸ்லேயுமே மேலே அங்கே லைனாக வச்சுருக்கேன். பட் வந்து அது வந்து கீழே அந்த மரம் இருக்கனால அவ்வளோவா தெரியல. ஸோ வந்து நான் இங்கேருந்து மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே திருப்பியும் நம்ம ஒரு ரவுண்டு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது கரெக்டாக கரண்ட்டு வந்துருச்சு. எனக்கு காண்டாயிடுச்சு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன் தெரியுமா அப்படின்னு. இதில் என்னென்னா வந்து விளக்கு லைட்டு எல்லாமே சேர்த்து ஒன்றுமே தெரியாமல் இருந்துச்சு. ஸோ எந்த எந்த ஆங்கிளில் வச்சா தெரியுது, எப்படி தெரியுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நானும் என் இப்படிக்கா திரும்புகிறேன் அப்படிக்கா திரும்புகிறேன், எதேதோ பண்ணுறேன். கடைசி வரைக்கும் என் மூஞ்சி எனக்கே தெரியல. தென் வந்து சரி விட்றா போடா, எனக்கு விளக்கும் வேணாம் போஸும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே காண்டாயிட்டு நான் விளக்கே ஏற்றிக்கிறேன், என்னை விடுங்க. உங்களுக்கே தெரியுதா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சுடுற விளக்க கையில் வச்சு போஸ் கொடுக்குறேன். கடைசி வரைக்கும் அது வந்து உருப்படியாக நான் எடுக்கலை. ஆனால் நான் வெறும் விளக்கு மட்டும் இப்படி வச்சு எடுத்தால் நல்லா தெரியுது. இது என் கையிலேருந்து எடுத்தால் ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னு எனக்கே தெரில. நானும் கொஞ்சம் நேரமாக வந்து கையெல்லாம் எண்ணெய் ஆக்கி ஏதேதோ பண்ணி கடைசியில் கடைசியில் வந்து எனக்கு தெரிஞ்ச போஸு ஏதோ பண்ணி நான் வந்து இது பண்ணேன். அப்புறம் வந்து இது இது வந்து அப்புறம் இன்னொரு பெரிய ஹைலைட்டே என்னென்னா, நம்ம விளக்கு ஏற்றுறது ஒரு பக்கம் இருந்தாலும் விளக்கெல்லாம் ஏற்றி முடிஞ்சு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு அந்த விளக்கெல்லாம் திருப்பி எடுக்கிறோம் தெரியுமா, அங்கே தான் பெரிய டாஸ்க்கே இருக்குது லைஃப்பில். ஸோ வந்து அது எங்கெல்லாம் வச்சோன்னு நமக்கு ஞாபகம் இருக்கும், அதையுமே நம்ம வந்து திருப்பி போய் எடுத்துகிட்டு வரணும். அதனால் வந்து கொஞ்சம் காண்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து எரிஞ்ச விளக்கு எல்லாத்தையுமே வந்து நான் அதே எந்த தட்டில் எடுத்துகிட்டு போனனோ அதே தட்டில் ரிட்டன் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து எல்லாருமே வந்து எல்லா விளக்குமே வந்து ரொம்ப நல்லா எரிஞ்சிருந்துச்சு. எதுவுமே வந்து நமக்கு மிச்சம் வர மாதிரி இல்லை. ஏதோ ஒன் ஒன்று ரெண்டு திரி மட்டும் இருக்க மாதிரி இருந்தது. பட் அதுவுமே என்ன இருந்தால் இது வேறு மூணு நாள் எப்படியோ நம்ம விளக்கேற்றுவோம். அந்த திரியெலாம் எல்லாம் மிச்சம் இருந்துச்சோ அதை நம்ம போட்டு திருப்பி நம்ம ஏற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
இதெல்லாம் வைக்கும்போது லைட் அழகா இருக்கு.
தென் வந்து இருக்க எல்லா விளக்குமே வந்து ஏ எரிஞ்ச விளக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு, இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா வந்து இன்றைக்கி கார்த்திகை தீபம்.
விளக்க வேற காணோம். பரவாயில்ல, எல்லா விளக்கும் எரியுது.
நம்ம ஆல்மோஸ்ட் பட்டாசு வெடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் தீபாவளிக்கு வெடிப்போம், தென் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வெடிப்போம். நம்ம வந்து இது ரெண்டுத்துக்கு தான் வெடிப்போம். ஸோ இன்றைக்கி கார்த்திகை தீபம் பட்டாசு வெடிக்காமல் இருக்க முடியுமா? ஸோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து காலையில் சரி நைட்டு வந்து ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும்.
என்ன சொன்னாரு அங்கிள்? எனக்கு
சரி நம்ம போய் பட்டாசு வெடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறங்கி போயிட்டோம்.
நேத்து எனக்கு என்னப்பா?
இறங்கி போயிட்டோன்னே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. தென் வந்து நாங்கள் மாடிக்கு போயிட்டோம். மாடியில் தான் வந்து அவுட்டர்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது மழைனால வந்து பட்டாசு வந்து லைட்டாக இதுவான மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் பட் இருந்தாலுமே கொளுத்துறதுக்கு கொஞ்சம் பாடுபட்டு எது ஏதோ பண்ணி கொஞ்ச நேரம் கொளுத்திக்கிட்டே இருந்தோம்.
எரியல எரியல, பத்தல.
கொளுத்திக்கிட்டே இருந்துட்டு பட் இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நார்மல் தீபாவளி அன்றைக்கிலாம் வந்து கேண்டில் வச்சு தான் ஏற்றி இது பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் வந்து கார்த்திகை தீபம் அன்றைக்கி நம்ம விளக்கு வச்சுருப்போம்.
பாத்து பாத்து
அந்த விளக்கு வச்சே நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது எங்கே போய் வெடிக்குதுன்னு கூட தெரில.
மேல பாரு, மேல பாரு.
அப்படி வியூஸ் கூட எடுக்க முடியல என்னால். ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் பாட்டு. தென் வந்து ரொம்ப நேரமாக வந்து ஒரு ஒரு இது பற்ற வைக்கிறதுக்கே இருந்தது. தென் வந்து நான் நம்ம வீட்டு வாசலில் வச்சுருந்த விளக்கு இருந்தது. அந்த விளக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கு எடுத்துகிட்டோம் நாங்கள். எடுத்து அதையுமே வந்து ஆல்மோஸ்ட் இது என்ன ஆகிட்ருக்குன்னா, மழைலாம் லைட்டாக பெஞ்சு, லைட்லாம் இல்லை, மழை கொஞ்சம் ஹெவியாக பெஞ்சுதுன்னா அந்த பனியில் வந்து லைட்டாக மக்கி போன மாதிரி ஆகிடுச்சி. பட் வெடிக்கும் போது நல்ல சவுண்டாக எல்லாமே ஓகேவாக தான் இருக்குது. பட் கொஞ்சம் இதுவான மாதிரி இருக்குது. நாங்களும் ரொம்ப நேரமாக இதை வச்சு நின்றுக்கிட்டே இருக்கோம். அதுவும் பற்ற மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தது. கடைசியில் ஒரு வழியாக பற்றிக்கிச்சி. பற்றிக்கிட்டாலுமே பாதி தூரம் எரியுது, திருப்பி வந்து அணைஞ்சி போகுது.
வைத்தாலும் வெடியும். ஓடி வந்தாலும்
அதுதான் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பாதி அணையுது, பாதி இதுவாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு இந்த கார்த்திகை தீபம், சும்மா சொல்லக்கூடாது. இதுவுமே எங்கே வெடிக்குதுன்னு தெரியல. அதனால் வந்து உங்களுக்கே தெரியுதா, அது ரொம்ப கொஞ்சம் மக்கி போயிட்ட மாதிரி, மக்கி போயிட்டனால வந்து ரொம்ப இதுவாக எரியல, ப்ராப்பராக கொஞ்சம் விட்டு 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 எரியிற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம், நாங்கள் நான் வந்து மூன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அன்றைக்கி, உண்மையாக சொல்லணுன்னா நேற்று. பட் வந்து பாதி நிலவு தான் இருந்து இருந்துச்சு, இன்னும் ஃபுல்லாக வரல, பௌர்ணமி வரல.
ஜோச்சி தானே ஜோச்சி.
ஸோ வந்து மூணு ஒரு கேப்சர் எடுத்துகிட்டு மூணு வந்து பார்க்கவே நல்லா இருந்தது. இது வந்து நேச்சுரலாக இருக்கும்போது. பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, என் கேமரா குவாலிட்டியில் வந்து மூணு வந்து ரொம்ப இதுவாலாம் தெரியல, ஓரளவுக்கு தெரியுது. நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் நல்ல ஃபோன் வாங்கி நல்லா கிளாரிட்டியாக போடுவேன்னு நானே நம்பிக்கிறேன். நீங்களும் நம்புங்க மறக்காமல். தென் வந்து இந்த வியூஸ் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாலஞ்சு பிக்கும் எடுத்து வச்சுக்கிட்டேன். யூடியூப்லாம் சி இன்ஸ்டாகிராம்லாம் ரீல்ஸ்லாம் போடும்போது இதை வச்சு தான் பாட்டு கண்டென்ட்லாம் போடுற மாதிரி போடுவாங்க. அந்த அளவுக்கு நான் அவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன்னு நான் நம்புகிறேன். தென் வந்து நாங்கள் அப்புறம் வந்து இன்னொரு ஷார்ட்டை வச்சோம். அதுவுமே வந்து கஷ்டப்பட்டு வச்சு தான் அது வெடிச்சுது. வெடியுது, வெடியாமல் இல்லை. பட் வந்து அது எரியறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதுவும் இல்லாமல் இப்போ இருக்க கிராக்கர்ஸ்லாம் வந்து என்ன ரேஞ்சில் வெடிக்கும், என்ன ரேஞ்சில் இருக்குது, எதுவுமே எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு இப்படி பறக்குது, திடீர்னு அப்படி பறக்குது. அதனால் வந்து நாங்களே கன்ஃப்யூஸ்டாக இருக்கோம். Because வந்து நிறைய க்ரியேட்டிவிட்டி வந்துடுச்சு, நிறைய யோசிச்சுக்கிட்டு நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ வந்து நிறைய இதுவாக இருக்குது. ஃபைனலாக நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஒரே ஒரு கிராக்கர்ஸ் வந்து இது வந்து வெடிக்குமா வெடிக்காதான்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் இது ஒன்று வெடிச்சுது. அதுவுமே வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதோட போதும்டா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். உங்களுக்கு வந்து இது மாதிரி வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். நீங்கள் ஷேர் கூட பண்ணணுன்னு நான் சொல்லலை, நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டுமாச்சும் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வ்ளாகில் வந்து நம்ம மீட் பண்ணுவோம். நிறைய ஷார்ட்ஸும் போட்டுட்டு தான் இருக்கேன், எல்லாமே பாருங்கள்.
இல்ல, நாய் எங்களை டார்ச்சர்
பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் பாய்.
நாய் ரொம்ப கத்தி கத்தி எங்களை டார்ச்சர் பண்ணுது. அதனால நான்.